வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. மூகாம்பிகை அம்மன் ஆலயத்தில் பெரும் போராட்டத்தை சந்தித்து இன்றைய தினத்திற்கு அம்பாளுக்கு அலங்காரம் தரித்து வராகி அலங்காரம் தான் தரித்திருக்கின்றேன். சரஸ்வதிக்கு மூன்று தினம் அல்லவா, அதற்காக பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சிறிய கதை, அறிவூட்டும் கதை. அதாவது ஒரு அரக்கன் என்ன பண்ணான் அப்படின்னீங்கன்னா, அந்த அரக்கன் வந்து பெரும் தவம் பண்றான் சிவபெருமானை நோக்கி. அந்த தவம் பண்ணும் பொழுது அந்த தவத்தை மெச்சி சிவபெருமான் வராரு. வந்து என்ன பண்றாரு, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அவன் என்ன வரம் கேட்கறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் யாருடைய தலையில் என்னுடைய உள்ளங்கையை வைக்கிறனோ அவங்க எரிஞ்சிடணும், எனக்கு அந்த வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றான். சிவபெருமானா என்ன பண்றாரு, அந்த கணத்துல ஒரு கணத்துல என்ன சொல்றதுனே புரியல. ஏன்னா வரம் கொடுக்க வேண்டிய இடத்துல அவரு இருக்கிறாரு, அதனால அவரால் மறுக்க முடியாத தந்தேன்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே அந்த அரக்கன் என்ன பண்றான், முதல் உங்க தலையிலே கை வச்சு நான் பாக்குறேன், அது கரெக்டா வேலை செய்தா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, என்னுடைய உள்ளங்கைய உங்களுடைய உச்சியில வைக்கிறேன், நீங்க எறிகிறீங்களா என்னன்னு நான் பாக்குறேன்னு போது சிவன் என்ன பண்றாரு, அங்கிருந்து வேகமாக மறைஞ்சிடுறாரு. எதற்காக மறையிறார் அப்படின்னா, சிவன் வந்து பயந்து ஓடல, அவர் வந்து தான் வரம் கொடுத்தவனே வந்து கடைசியில தன்னுடைய கையினாலே அவன் இறக்க கூடாதுன்றதுக்காக தான் அவர் அங்கிருந்து போயிடுறாரு. இவன் என்ன பண்றான், இத இந்த வரத்தை வாங்கினதால ரொம்ப அகம்பாவம் ஆணவத்தோட எல்லா இடத்துலயும் தன்னுடைய உள்ளங்கைய வச்சா எல்லாம் எரிஞ்சிடுவாங்க அப்படின்ற எண்ணத்தோட பெரும் அட்டகாசம் செஞ்சுட்டு வரான். எல்லா இடத்துக்கும் போற இடத்துல அவனுடைய அட்டகாசம் தான் நிறைஞ்சிருக்கு. இந்த கணத்துல ஒரு நாள் என்ன பண்றாரு, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட இந்த விஷயம் வருது. கிருஷ்ணர் என்ன செய்யறாரு, இப்படி ஒரு வரம் கிடைச்சி நீ வந்து அதை நியாயத்திற்காக பிரயோஜனப்படுத்தாம அதர்மத்திற்காக நீ பிரயோஜனப்படுத்துறதுன்னா உன்னை அது தடுத்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு அழகான பெண் வடிவம் எடுத்துட்டு அந்த அரக்கன் முன்னாடி போறாரு. அவருடைய அழகை பார்த்து அந்த அரக்கன் என்ன பண்றான், மயங்கி போய், ஆஹ் பெண்ணே உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளணும். உடனே என்ன பண்றாரு இவரு, அப்படியா நான் எப்படி நடனம் புரிகிறேனோ அதேபடி நீங்களே நடனம் புரிஞ்சீங்கன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நடனம் புரிஞ்சுட்டே வராரு. அதே போல அவனும் அரக்கனும் நடனம் புரிஞ்சுக்கிட்டே வரான். சரியாம ரெண்டு பேரும் நடனம் புரிஞ்சுட்டே வரும்பொழுது கரெக்டா மோகினி அவதாரத்துல இருந்த கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அவர் ஒரு சுத்து சுத்தி அவருடைய உள்ளங்கையை கொண்டு போய் அவருடைய தலையில வைக்கிறாரு. இந்த அரக்கன் மதி மயங்கி இருக்கிற தருணத்துல அவனே ஆடி அவனுடைய உள்ளங்கையை கொண்டு போய் அவன் தலையிலே வச்சுட்டான், எரிஞ்சிட்டான், அழிஞ்சிட்டான், அரக்கன் அழிஞ்சிட்டான்.
அப்ப கிருஷ்ணர் சிரிக்கிறார். ஏன் அப்படின்னா, ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது, அதுவும் அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அளவுக்கு தவறு செய்யும் பொழுது அவனாகவே அவன் அழிஞ்சிடுவான் அப்படின்றத உணர்த்தத்துக்காக தான் தன்னாலே தான் கெட்டான் பத்மாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு. இது போல மக்கள்கள் அனைவருமே வந்து பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் இங்க வந்திருக்கக்கூடியவர்களா இருந்தாலும் கூட யார் ஒருவர் அழியணும் அப்படின்ற நோக்கத்தோட இறைவனை வணங்கக்கூடாது. இறைவன் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த உலகத்துல அத்தனை ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டுதான் வரணும்ன்றத உங்கள் பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த கருத்து இன்றைய தினத்திற்கு இந்த பதிவு படுத்துறதுக்கு நன்றி, வணக்கம்.